ராகவ் ரூமில் உட்காந்துட்டு இருக்காரு. அபி அப்படியே வராங்க. வந்து ராகவையே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே ராகவ் கேட்குறாரு, என்ன அப்படி என்ன பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ஒன்றும் இல்லை, எந்த தப்புமே நீங்கள் பண்ணல, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இதை தான் நான் முன்னாடியே உங்ககிட்ட சொன்னேன், நான் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டேன்னு. அப்போல்லாம் நீ கேட்கல, மது சொன்ன உடனே தான் உனக்கு எல்லாமே புரியுதா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லைங்க இப்போ எனக்கு என்னன்னே தெரியல, பயங்கரமாக சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படி தான் இருக்கும், என்னை இன்னொருத்தவங்களுக்கு விட்டு கொடுக்கணும்னு நினச்சல்ல, அது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா, உனக்கு எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. உன் மனசு முழுக்க நான் தான் இருக்கேன்னு எனக்கு தெரியும், ஆனால் நீ அதை மறைச்சிட்டு மதுவோட கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணால் எல்லாமே பண்ண அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, மதுவோட கல்யாணம்ன்ற அந்த வார்த்தையை கூட நீங்கள் சொல்லாதீங்க, நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னு நினச்சி தான் நான் பண்ணேன், ஆனால் அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, அந்த கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும், என்னோட வாழ்க்கையை எனக்கு திருப்பி கொடுத்துட்டாரு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இனிமேல் என் மேலே சும்மா சும்மா எரிஞ்சு எரிஞ்சு விழாதீங்க, கோவப்படாதீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏ அபி, நான் எப்படி உன் மேலே கோவப்படுவேன், எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, கடவுள் உன்னை எனக்கு திருப்பி கொடுத்துருக்காரு, நான் உன் மேலே கோவப்படுவேனா, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. உண்மையாவா சொல்கிறீங்க ராகவ் அப்படின்னு அபி கேட்குறாங்க. ஆமாம், நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், என் பொண்டாட்டி மேலே நான் எதுக்காக இனிமேல் கோவப்பட போகிறேன், அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அபி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்படியே கிட்ட போயிட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்படியே ராகவும் ரொம்ப ஒரு மாதிரி மெய் மறந்து அப்படியே பார்க்குறாரு. அபியும் அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரெண்டு பேருமே அப்படியே ரொமான்ஸ் பண்ணுறாங்க. ஆ ஒன்றும் இல்லைங்க ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி தள்ளி வராங்க. என்ன என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லைங்க என்னவோ ஒரு மாதிரி இருக்குது, மனசு முழுக்க சந்தோஷமாக இருக்குது, ஆனால் சொல்ல தெரியல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படிதான் அபி இருக்கும், ஏன்னா நான் உனக்கு கிடச்சிட்டேன்ல, உனக்கு அப்படி தான் இருக்கும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அபி அப்படியே பார்க்க.